போன டெஸ்ட் மேட்ச் மட்டும் இல்லைம்மா, இந்த டெஸ்ட் மேட்சும் எங்கள் கண்ட்ரோல்குள்ளே தான். இப்படி வந்து ஸ்ரீலங்கா கெத்தா சொல்கிற மாதிரி தான் நியூசிலாந்துக்கு எதிராக இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேலே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த மேட்சை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரிப்பா, கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு ஆரம்பத்திலே சறுக்கல் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 10 நிமிஷங்க பொசுக்குன்னு அவுட் ஆயிட்டாருங்க. என்னப்பா இம்புட்டு வேகமா ஒரு விக்கெட் வந்து போயிடுச்சு, இனி என்ன ஆக போகுதோ அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனால் அப்பதான் கருணாரத்னேவும் சண்டிமாலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஒரு விக்கெட் தான்ப்பா ஈஸியாக எடுக்க முடியும் உங்களால், அதுக்கப்புறம் விக்கெட் எடுக்கவே முடியாது, நாங்கள் எப்படி விளையாடுறோம் பாருங்கன்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போ தாங்க கருணாரத்னே வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாகும்னு பார்த்தா அதுக்கப்புறம் சண்டிமாலும் மேத்யூஸும் வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சண்டிமால்லாம் மனுஷன் செஞ்சுரி அடிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வந்து நின்று நங்கூர மாதிரி நின்றுட்டாருங்க. நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு ஃபோராக அடிச்சு பட்டையை கிளப்பி செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. சரி, சண்டிமால் மேத்யூஸோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகி இன்னைக்கு இதோட நாள் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் சண்டிமால் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, சண்டிமாலே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்து இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துருவாங்கன்னு நினைக்கும் போது அப்போ தாங்க நியூசிலாந்து கேமனா கமிண்டு மெண்டிஸ் வந்துட்டாரு. மேத்யூஸும் கமிண்டு மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவில் 306 ரன்னு வந்து எடுத்திருக்காங்கங்க. வெறும் 3 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 400 ரன்னுக்கு மேலே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ஸ்ரீலங்காவை அசைக்கவே முடியாது. ஏன்னா ஆல்ரெடி பவுலிங்கில் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பேட்டிங்கில் நல்ல ஒரு ஸ்கோரை கொடுத்தாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா கெத்தா இந்த டெஸ்ட் மேட்சை நாங்கள் தான் வின் பண்ணுவோன்னு கண்ட்ரோல் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா ஒவ்வொரு மேட்ச்லையும் வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்களும் ஸ்ட்ராங் டீம் தான்ப்பா, நாங்கள் பழைய நிலைமைக்கு திரும்ப தான் செய்வோன்னு ஒவ்வொரு ஆட்டத்துலையும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஸ்ரீலங்கா கிட்ட என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, எல்லா பிளேயர்ஸும் திறமையான பிளேயர்ஸாக இருந்தாலும் ஒவ்வொரு டெஸ்ட் மேட்ச்லையும் ஒரே ஒரு பேட்ஸ்மேன் தான் வந்து விளையாடுவார், மற்ற பேட்ஸ்மேன் எல்லாருமே காலவாரி விட்டுருவாங்க. ஆனால் இப்போ எங்களையா டீமாக கோஆர்டினேஷன் பண்ணலன்னு சொல்கிறீங்க, கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலன்னு எங்களையா சொல்கிறீங்க, நாங்கள் பாருங்க ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்போன்னு சும்மா எல்லாருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்புறாங்க.
உண்மையிலே இதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சை அழகாக வின் பண்ணி நியூசிலாந்து கூட சீரீஸை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்ரீலங்கா கொடுக்குற பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.